வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த பல்லுயிர் நிறுவனத்தின் ஒரு இந்த காலகட்டத்திற்கு அவசியமான ஒரு புதிய முயற்சி தான் இந்த சிறுதானியங்களை வந்து துப்புரவு செய்து பொதி செய்து மக்கள் பாவனைக்கு விற்பனை செய்கிறது. இது வந்து இன்றைய காலகட்டத்தில் ஒரு சமூக, அதுவும் சித்த வைத்தியர் என்ற முறையில் வந்து இதை நான் மிகவும் ஊக்குவிக்கிறேன். ஏன்னு சொன்னால் சிறுதானியங்கள் தொற்றா நோய்கள் வந்து மக்கள் மத்தியில் அதிகரித்து வர நேரம் இந்த சிறுதானியங்கள் மூலம் வந்து அதால் வர பாதிப்புகளை நாங்கள் வந்து முற்றுமுழுதாக குறைச்சி கொண்டு வர முடியும். இருந்த போதிலும் வந்து இந்த சிறுதானியம் என்ற என்ன, அதன் நன்மைகள் என்ன என்ற அறிவு வந்து மக்கள் மத்தியில் அரிதாகவே இருக்கிறது. அப்போ இவர்கள் வந்து இவ்வாறான புதிய முயற்சிகளை தொடங்குறது மட்டுமல்லாமல் மக்கள் மத்தியில் இவற்றை கொண்டு செல்றது, அது தொடர்பான அறிவுறுத்தல்களை வழங்க வேண்டிய தேவையும் இருக்கின்றது. இப்போ எதிர்கால சந்ததியின் நலனை கருதி கொண்டு இந்த நோயற்ற எதிர்காலம், அதாவது எங்களோட சித்த மருத்துவத்தை பொறுத்தவரை உணவே மருந்து, மருந்தே உணவு. அப்போ நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு வந்து நல்ல சாப்பாடாக ஆரோக்கியமாக இருக்குமா இருந்தால் வந்து நோய் தாக்கங்கள்லேருந்து நாங்கள் பாதுகாத்து கொள்ளலாம். முக்கியமாக இந்த திணை சாமை வந்து எங்களோட மருத்துவத்தின் அடிப்படையில் வந்து அநேகமாக எல்லா காலநிலையிலையும் வந்து பாவிக்கக்கூடியதாகவும் வந்து அநேகமாக சாதாரணமாக நாங்கள் அரிசி மாவு பாவிச்சு செய்கிற உணவு வகை தோசை இட்லி மாதிரி இவற்றையும் பயன்படுத்தி செய்யலாம். இதில் சுவையிலையும் பெரிய வேறுபாடு இருக்க போகிறதில்லை. அதே நேரம் எங்களுக்குரிய சத்துகள் வந்து உயிர் சத்துக்களாக இருந்தாலும் சரி, கூடுதலான அளவு நார்ச்சத்துக்கள் எல்லாம் கிடைக்கிறதால வந்து நோய் தாக்கங்கள்லேருந்து விடுபடக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ இந்த நிறுவனத்தின் புதிய முயற்சியை வரவேற்கிறதோட வந்து இதை வந்து நாங்கள் எங்களோட சமூக மருத்துவ அலகு, சித்த மருத்துவத்துறையின் சமூக மருத்துவ அலகு வந்து சிறுதானியங்களின் பயன்பாட்டை பற்றி மட்டும்தான் இப்போ கூடுதலான அளவு மக்கள் மத்தியில் எடுத்து செல்கிறோம். அப்போ இந்த சந்தர்ப்பத்தில் இப்படியான ஒரு உற்பத்திகள் வந்து மக்களுக்கு கிடைக்கிறது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். இது மென்மேலும் வளர்ச்சியடைந்து எல்லாரும் நன்மை பெற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம். நன்றி.